நெல்லிக்காய் வச்சு ஒரு டேஸ்டியான rasam recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வரைக்கும் நெல்லிக்காய் வச்சு நீங்கள் rasam ப்ரிப்பேர் பண்ணதில்லை, அதுவும் நான் சொல்ல போகிற இந்த மெத்தடில் பண்ணதில்லைன்னா கண்டிப்பாக ஒரு தடவை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வீட்டில் இருக்கவங்க அடிக்கடி இந்த rasam செஞ்சு கொடுக்க சொல்லி உங்களை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிக்சி ஜாரில் இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன், 2 ஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச மல்லி சேர்த்துருக்கேன், 4 மிளகா வத்தல், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நான் அரைச்சி எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்கணும் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அதை இந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 10 பூண்டு பல், சின்ன சின்ன பூண்டு பல்லாக சேர்த்துக்கிறேன். 3 நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. மிளகா வத்தலும் பச்சை மிளகாயும் சேர்க்கும் போது கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது 3 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை கையிலே நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு பருப்பு வேக வச்சுட்டு அந்த தண்ணியோட சேர்த்துக்கிறேன். பருப்பை கொஞ்சம் நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. பாசி பருப்பாக இருந்தாலும் சரி, துவரம் பருப்பாக இருந்தாலும் சரி, எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம அரைச்சதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கையிலே நல்லா கலந்து விட்டுக்க போகிறேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கையிலே கொஞ்சமாக பிசைஞ்சு விட்டு கலந்துக்கோங்க. அப்போ தான் அந்த ரசத்தோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு தண்ணி எந்த அளவுக்கு சேர்த்துக்கணுமோ அதை மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 ஸ்பூன் கடுகுழுந்து ஒரு 10 வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை, 2 மிளகா வத்தல் கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா தாளித்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரசத்தில் இதை சேர்த்துடலாம். இப்போ சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறமா அப்படியே எடுத்து ஸ்டவ்வில் வச்சிட போகிறோம். rasam வந்து நல்லா நுரக்கட்டி வரணும். கொதிக்க விட்டுறாதீங்க, நுரக்கட்டி வரட்டும். அப்படியே நம்ம ஸ்டவ்வை விட்டு இறக்கிடலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நுரக்கட்ட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட டேஸ்டியான நெல்லிக்காய் rasam பாருங்கள் அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு. வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.